என்ன பண்ணிட்டு இருக்கிற? அம்ச்சிக்கு ஜோ சோறாக்கி கொடுக்குறியா? என்ன சாப்பாடு செய்கிறீங்க? பாப்பா சோச்சி ஆக்குறீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பாடு செய்ய எட்ட மாட்டேங்குதா? பெரிய பிள்ளையாயி சாப்பாடு செய்யலாம். இப்போவே சாப்பாடு செய்யணுமா? எப்படி செய்யறது? எட்ட மாட்டேங்குதே. தூக்குறதா? யார் தூக்குறது? அம்ச்சி தூக்க சொல்லு.
அம்மா.
அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்ல, எப்படி தூக்குவேன்? ம்
அட்டாய்.
எட்டாது. ஏ, தொட்டுருச்சுடா.
அட்டாய்.
ம்
அட்டாய்.
பாரு, அதை அமுச்சு செய்து பாரு.
பாபா. பாபா. பாபா.
சுடாது செய்யு. ஆ, மேலே ஏற வேண்டாம். நீ இதில் தான் நிற்கிற. எட்டு எட்டு ம், எட்டுது. நீ தொட்டு பாரு. நீ இதை தொடு, கரண்டி எடு. ஆ, எட்டுதா? செய். பாரு, ஸ்டாண்டு வச்சு நீ மேலே ஏறி நின்று சோறாக்கிட்டு இருக்கிற. ஆ, ஸ்டாண்டு வச்சு மேலே ஏறி நின்று சோறாக்கிட்டு இருக்க. ஆ, நான் அம்மா செய்கிறேன்.
பாபா. பாபா. குக்கு குக்கு.
ம்.
குக்கு.
எதுக்கு?
அம்மா குக்கு.
அம்மாலாம் தூக்க மாட்டேன்.
யா.
ம். விட்டா வடச்சட்டிக்குள்ள போய் உட்காந்து சோறாக்கியே இருக்குது.
அட்டாய்.
எட்டாதா?
ஆஹா.
நீ இப்போ சாப்பிட்டா தானே பெரிய பிள்ளையாக முடியும்.
தம்பு.
சாப்பிடுவியா? குழம்போட சாப்பிடணும்.
ம்.
வெறும் சாப்பாடு சாப்பிடக்கூடாது. குழம்போட காய் போட்டு ரசம் ஊற்றி குழம்பு ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா தான் பெரிய பிள்ளையாக முடியும்.
ம். அச்சிம்.
ம்.
யா. தாயானா.
ம்.
அச்சிமே.
ரசமு, குழம்பு, அப்புறம்
ஆஹா. அச்சிமே.
ரசம் மட்டும். இங்கே பாரு, ரசம் மட்டும் ஊற்றக்கூடாது. குழம்பு, காய் எல்லாம் போடணும். ம் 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 அப்போ தான் பெரிய பிள்ளை ஆக முடியும்.
பாப்பா.